உங்கள் வண்டியில் வீலில் வந்து ஆயில் லீக் ஆகிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து அது மாதிரி வண்டி ஓட்டாதீங்க, உங்களுக்கு எப்போவுமே ரிஸ்க்கு. அதாவது எந்தெந்த வண்டியில் வீல் ஆயில், இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இந்த கீர் பாக்ஸ், இந்த ஆக்டிவா, scooty Pep, அது மாதிரி கீர் பாக்ஸ் ஆயில் உள்ள வண்டியெலாம் வந்து சப்போஸ் அது வந்து ஆயில் லீக் ஆகி வீல் சைடு வந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி வண்டிலாம் ஓட்டாதீங்க. ஏன்னா அது மாதிரி வண்டி ஓட்டினா நீங்கள் ரொம்ப உங்களுக்கு வந்து சில ப்ராப்ளம்லாம் வரும். என்னென்ன ப்ராப்ளம் வரும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வாட்டி இந்த வேலையை செய்யாதீங்க. கீர் பாக்ஸ் ஆயில் வீலில் இறங்குனா இந்த மாதிரி தாங்க வரும். வீல் ஃபுல்லாக அந்த ஆயில் கரையாக இருக்கும். அப்படி நீங்கள் அந்த மாதிரி ஆயில் கரையில் நீங்கள் வண்டி ஓட்டினா உடனே ஒரு நாளுக்குள்ளே ரெடி பண்ணிடணும். அப்படி நீங்கள் ரெடி பண்ணலன்னா என்ன ஆகும்னா, இந்த வீல் உள்ளே இருக்க அந்த பிரேக் ஷூ வந்து அந்த மேலே இருக்க அட்டை லைனிங் மாதிரி இருக்கும். அந்த லைனிங் வந்து தனியாக வந்துடும் வெளியே. அது எப்போயுமே இப்போ ஒட்டின மாதிரி கம்மு போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதை நீங்கள் வந்து இந்த ஆயில் பட பட ஊற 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 அந்த லைனிங் வந்து தனியாக வெளியே வந்துடும். அப்படி லைன் வெளியே வந்துன்னா சப்போஸ் நீங்கள் எங்கேனா வெளியே போகிறீங்கன்னா அந்த வீல் வந்து சுற்றாமல் ஜாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து எப்போவுமே இந்த வீலில் வந்து ஆயில் லீக் ஆகுறதுன்னா நீங்கள் உடனே பார்த்துக்குங்க. ஏன்னா இது மாதிரிலாம் ஓட்டினா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், டேஞ்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.